السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இரவு இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் 100 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த இரண்டு திக்ருகள். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். பணத்தை அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். நம்மை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான். அந்த திருநாமங்களிலே பல திருநாமங்களை நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். இந்த இரண்டு திருநாமமும் மிக முக்கியமான திருநாமங்கள். அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய சிஃபத்துக்களை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யக்கீனோடு, இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். அதில் முதலாவது திருநாமம் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். மிகவும் முக்கியமான ஒரு திருநாமம். நாம் ஏதாவது ஒரு விடயத்தில் வெற்றியை எதிர்பார்க்கின்றோமா, இந்த திருநாமங்களை ஓதி நாம் அந்த விடயத்தை ஆரம்பிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த விடயத்திலே வெற்றியை தருவான். மிகவும் சிறந்த ஒரு திருநாமம் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமம். இரண்டாவது திருநாமம் யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.